ஐந்து பெண்கள் ஒரு வரிசையில் அமர்ந்திருக்கிறார்கள். ரோஸி என்பவர் சிவநந்தினி மற்றும் அபிக்கு அருகில் இல்லை. அனுராதா சிவநந்தினிக்கு அருகில் இல்லை. ரோஸி மோனிகாவிற்கு அருகில் இருக்கிறாள். மோனிகா வரிசையில் நடுவில் இருக்கிறாள். பின்னர் அனுராதா பின் வருவனவற்றில் யாருக்கு அருகில் இல்லை? ஓகே, மொத்தம் அஞ்சு பேர் இருக்காங்களா? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. ஓகே, அப்ப இதுல இங்க நடுவுல யார் இருக்காங்க? மோனிகா. நடுவுல யார் இருக்கா? மோனிகா இருக்காங்க. அப்ப மோனிகாவுக்கு அருகில ரோசி வந்து பாத்தீங்கன்னா மோனிகாவுக்கு அருகிலா? அப்ப மோனிகாவுக்கு அருகில் எந்த சைடு போடலாம்? ரோசி. ரோசியை இங்கேயும் போடலாம், அப்படி இல்லைன்னா மோனி இங்க இருந்தாங்கன்னா மோனிக்கு முன்னாடி ரோசியும் போட்டுக்கலாம். ஓகேவா? இந்த ரெண்டுல எனக்கு ஏதாவது ஒண்ணு. ஓகேவா? இப்ப அடுத்து என்னது? ரோசி. இப்ப ரோசி என்னது? ரோசி என்பவர் சிவநந்தினி மற்றும் அபிக்கு அருகில் இல்ல. அப்ப ரோசி பக்கத்துல சிவநந்தினி வரக்கூடாது, Abi வரக்கூடாது. அப்ப யார் வரலாம்? அனுராதா வரலாம். அப்ப சிவநந்தினியும் Abi என்ன பண்ணுவாங்க? முன்னாடி உள்ள இரண்டு இடங்கள்ல இப்படி இருக்கலாம், இல்லைன்னா சேஞ்ச், அதாவது Abi சிவநந்தி சிவநந்தினி, அதெல்லாம் சிவநந்தினி Abi இப்படி எனக்கு இருக்கலாம். ஓகேவா? அடுத்து அதே மாதிரி இங்க இருந்துச்சா ரோசினா ரோசி மட்டும் இருப்பாங்க, அனுராதா இருப்பாங்க, இங்கிட்ட இருப்பாங்க சிவநந்தினி Abi அப்படின்னு இருப்பாங்க. ஓகேங்களா? ஏதாவது ஒன்று ரெண்டுமே எனக்கு ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் தான். பட் என்ன கொஸ்டின் கேட்டாங்க? பின் வருணவற்றில் அனுராதா பின் வரு யாருக்கு அருகில் இருக்காங்க? இப்ப அனுராதா இப்ப யாருக்கு அருகில் இருப்பாங்க? ரோசிக்கு அருகில் தான் இருப்பாங்க. நீங்க எந்த ஸ்டேட்மெண்ட் எடுத்தாலும் அனுராதா பக்கத்துல யார் தான் இருப்பாங்க? ரோசி தான் இருப்பாங்க. Answer option A.